ஹாய், நம் உலகத் தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சொத்தானது பாகப்பிரிவினை செய்து பதியப்படாத, அதாவது பத்திர ஆஃபீஸில் பதியப்படாத வெண்ணிலை கிரைய பத்திரம் செல்லுமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மற்றும் பாகப்பிரிவினை செய்யப்படும் அனைத்து சொத்துக்களும் பத்திரப்பதிவுத்துறையில் பதியப்படணுமா, அதற்கான நடவடிக்கைகள் என்ன, அதற்கு என்னென்ன வழிமுறைகளை வந்து மேற்கொள்ளணும், சட்டம் சொல்லும் விளக்கங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட வீடியோவை இப்போ தான் நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு சட்டத்திட்டங்களோட வீடியோவும் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நீங்கள் பாகப்பிரிவினைனா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு அப்பாவுக்கு இருக்கிற சொத்துக்களை தன்னுடைய மகன்கள் ஒன்றோ இரண்டோ இல்லை 4 பேரோ இருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அப்பா இருக்கும்போது, அதாவது உயிரோடு இருக்கும்போதே ஒன்று உயிரில் வந்து நீங்கள் பாகப்பிரிவினை செஞ்சு கொடுக்கலாம். அதாவது 4 மகன்களுக்கும் அந்த உயில் மூலியமாக உங்களால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சொத்தை வந்து பிரித்து கொடுக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா உயில் மூலம் வந்து பிரித்து கொடுக்கும் பொழுது அவர் இறந்ததுக்கு அப்புறமே பட்டா மாறுதலும் மற்றபடி உரிமையும் கோரப்படும். ஆனால் உயிரோடு இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா பாகப்பிரிவினை எப்படி பண்ணுவதுன்னு கேட்டிங்கன்னா தானம் செட்டில்மெண்ட்டு அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தானம் செட்டில்மெண்ட் மூலியமாக வந்து உங்களால் வந்து சொத்தை வந்து சரிபாதியோ இல்லை ஒரு பகுதியோ பிரித்து அந்த 4 பேருக்குமே வந்து தனித்தனியாக வந்து பிரித்து கொடுக்க முடியும். இப்போ அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா 100 ரூபாய்க்கு மேலே உள்ள அசையா சொத்துக்கள் அனைத்துமே பத்திரப்பதிவுத்துறையில் பதியப்படணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது 100 ரூபாய்க்கு மேலே உள்ள சொத்துக்கள் அனைத்துமே ஒருத்தவங்களுக்கு உரிமை கோரணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து பத்திரப்பதிவுத்துறையில் அந்த அசையா சொத்திற்கான ஆவணங்களை கொடுத்து பதியப்படணும் தான் வந்து சட்டம் சொல்லுது. ஆனால் 2008க்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா எங்களுடைய சொத்து கூட அப்படி தான் இருக்குது. அதாவது 2008க்கு முன்னாடி யாருமே வந்து பார்த்திங்கன்னா பத்திரப்பதிவுத்துறையில் பதிய மாட்டாங்க. அதற்கு பதிலாக என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு வெண்ணிலை, ஒரு வெள்ளை பேப்பரில் யார் யாருக்கு எவ்வளோ இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா எழுதிட்டு சாட்சிகளின் அந்த ஊரார் முன்னார் வந்து பார்த்திங்கன்னா சாட்சிகளோட இவங்களுக்கு இவ்வளோ இடம், அவங்களுக்கு இவ்வளோ இடம், இவங்களுக்கு வந்து இந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊரார் முன்னால் சொல்லிவிட்டு அவங்க ஒரு வெண்ணிலை கிரைய பத்திரம்னு சொல்லுவாங்க. வெண்ணிலை கிரைய பத்திரம் மூலியமாக வந்து பங்கு பிரிப்பாங்க. அப்படி பிரித்து தான் வந்து பார்த்திங்கன்னா 2008க்கு முன்னாடி அவங்களோட உரிமைகள்லாம் வந்து கோரப்பட்டது. அதை வச்சுட்டு தான் பட்டா மாறுதலும் பண்ணாங்க. இப்படித்தான் 2008க்கு முன்னாடி வரைக்கும் வெண்ணிலை கிரைய பத்திரம்னு சொல்லப்படுற அந்த வெள்ளை பேப்பரில் எழுதுகிற பாகப்பிரிவினை மூலியமாக பட்டா மாறுதல் செய்யப்பட்டது, உரிமை கோரப்பட்டது, அதை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் 2008ல் உச்சநீதிமன்றத்தில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த கேஸ் ஃபைல் பண்ணதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வழக்கின் தீர்ப்பாக உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு அளிக்கிறாங்க. இப்படி பத்திரப்பதிவுத்துறையில் பதியப்படாத அந்த வெண்ணிலை கிரையப்பத்திரம், அதாவது வெண்ணிலை கிரையப்பத்திரம் இல்லைனா வெண்ணிலை பாகப்பிரிவினை, அதை வந்து பார்த்திங்கன்னா உரிமை மாற்றத்திற்கான ஆவணம் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்குறாங்க.
அதன் அடிப்படையில் தமிழ்நாடு ஃபுல்லாக அனைத்து மாவட்ட மற்றும் மண்டல அந்த பதிவுத்துறைக்கு ஒரு சுற்றறிக்கை வந்து தமிழ்நாடு அரசு பதிவுத்துறை வந்து அனுப்புகிறாங்க. அதில் இந்த பத்திரப்பதிவுத்துறையில் பதியப்படாத அந்த வெண்ணிலை கிரைய பத்திரத்தை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அனைத்து 100 ரூபாய்க்கு மேலே உள்ள அசையா சொத்துக்கள் அனைத்தையுமே நீங்கள் பத்திரப்பதிவுத்துறையில் பதிஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் வந்து முறையாக அந்த பாகப்பிரிவினை செய்யப்பட்டு மேற்கண்ட அந்த சொத்துக்களுக்கான வாரிசுகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பாகப்பிரிவினை செய்யப்பட்டதால் பட்டா மாறுதலும் உரிமை மாறுதலும் வந்து மாற்றம் செய்யப்பட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து மண்டல மாவட்ட பதிவுத்துறைக்கு வந்து அந்த சுற்றறிக்கையில் வந்து சொல்கிறாங்க. சரி சார், 2008க்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் வந்து வெண்ணிலை கிரைய பத்திரத்தின் மூலியமாக வந்து பண்ணினாங்கன்னு சொன்னீங்களே, அப்போ வந்து 2008க்கு முன்னாடி வரைக்கும் அந்த வெண்ணிலை கிரைய பத்திரம், அதாவது பாகப்பிரிவினை செய்யப்பட்ட அந்த வெள்ளை பேப்பரில் எழுதுனது வந்து செல்லுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதற்கான உரிமை மாற்றத்திற்கான அந்த ஆவணம்னு சொல்ல முடியாது. அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா அதாவது உங்களுடைய அதை விற்கவோ இல்லை ஒரு தனிநபருக்கு தான் விற்க முடியாது. மற்றபடி அந்த வெண்ணிலை கிரைய பத்திரத்தின் மூலியமாக உங்களுடைய சொத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா முறையாக பதிவு செய்யப்படும். அதாவது அதற்கு அந்த பதிவு செய்யப்படுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த வெண்ணிலை கிரைய பத்திரத்தை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதாவது 2008க்கு முன்னாடி நீங்கள் பாகப்பிரிவினை செய்யப்பட்டு அந்த வெள்ளை பேப்பரில் எழுதி நீங்கள் வந்து ஊரார் முன்னாடி வந்து சாட்சிகளோடு வந்து கையெழுத்து போட்டிருந்தீங்கன்னா அந்த ஒரு தாக்கல் பண்ண அந்த பேப்பர் இருந்துச்சுன்னா தற்பொழுது அதை வச்சு உங்களோட அதை விற்கவோ மற்ற ஒரு தனிநபருக்கு தான் கொடுக்க முடியாதே தவிர உங்களுடைய பங்காளிகள், அதாவது அந்த அப்பா அவங்களுடைய அந்த பங்காளிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா முறையாக பாகப்பிரிவினை செய்வதற்கு அந்த ஒரு வெண்ணிலை கிரைய பத்திரம் வந்து செல்லுபடியாகும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மற்றபடி பங்காளிகளுக்குள் வந்து அந்த சொத்தை வந்து மாற்றம் செய்யவோ உரிமை மாற்றம் செய்யவோ அந்த ஒரு கிரைய பத்திரம் வந்து செல்லுபடியாகும். இந்த தகவல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த தகவல் வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் எதை பற்றி தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதை பற்றின வீடியோ வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you friends. ஒரு பின் குறிப்பு கண்டிப்பாக எல்லாரும் கேளுங்க. இனி வரும் சொத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா பாகப்பிரிவினை செய்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஸ்டாம்ப் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முறையாக பத்திரப்பதிவுத்துறையில் வந்து பதியணும். அப்போ தான் வந்து அது செல்லுபடியாகும். கண்டிப்பாக இதை வந்து நோட் பண்ணிக்கங்க. Thank you friends.